ஏ ஐயா முருகா, ஏ பழனி மலை விட்டு ஏ முருகன் புறப்படணும். ஏ கோட்டை முனியப்பா, அந்த தொப்பூரு காடை விட்டு அந்த சேலம் ரோட்டை விட்டு ஏ அடங்காமி முனிய ஐயா புறப்படையா கொஞ்ச நேரம். ஏ மாயவன் பெருமாள் ஆயானிக்கு ஸ்ரீரங்க ரங்கநாதா, ஏ ஐயா பெருமாளும் அந்த தாந்தோடி மலைய விட்டு என் மாயவன் புறப்படணும். அந்த கொல்லிமலை காடு போய் ஏன் அண்ணா பெரியாசாமி அந்த கொல்லிமலை காடை விட்டு அந்த பெரிய அண்ணன் பெரியசாமி ஆயானிக்கு புறப்படையா கொஞ்ச நேரம். ஏன் ஆயிங்கமாச்சன் அந்த ஓமாந்தூரு காடை விட்டு ஒத்த பனைமரத்தான் அந்த பனைமரத்து மேகருப்பு ஆயா கொஞ்சம் ஆராய்ஞ்சு பாருடா. அந்த பனைமரத்து மேகருப்பு ஆயானிக்கு புறப்புட்டேன் கொஞ்ச நேரம். ஆயானிக்கு கணக்கெடுக்கும் நேரம் ஐயா. ஐயானிக்கு கொஞ்சம் விவரமா கேட்டுக்குங்க. ஏ வேட்டைக்காரன் மேகருப்பு ஆயானிக்கு வேட்டைக்காரன் மேகருப்பு ஆயானிக்கு சங்கிலி கருப்பண்ணாரும் ஆயா சங்கிலி கருப்பண்ணாரும் அந்த வேட்டைக்காரன் ஐயனாரும் இந்த ஐயனாரு மேகருப்பும் ஏ ஐயா மினியாண்டியா அந்த வேட்டைக்காரமேகருப்பு புடி உனக்கு தான் பாக்கோடியா. அப்பா வேட்டைக்கார கருப்பனார் புள்ளையா? சரியா? வேட்டைக்கார கருப்பனார் புள்ள சரியா? குடும்பத்துக்காக கேட்க வந்த சரியா? என்ன போல அள்ளி கொடுத்த திண்ணீர் இன்னைக்கு கருமருந்தா போயிருச்சு சரியா? இன்னைக்கு அள்ளி கொடுத்த திண்ணீரை நான் பிடிக்க முடியாம வாக்கும் தடுமாறி போய் நிக்கிற பிள்ளையா சரியா? என் வாக்கும் தடுமாறி போயிருச்சு, என் குடும்பமும் அழிஞ்சு போய் கிடக்குது சரியா? ரெண்டும் ரெண்டு வாக்கில் கிடக்குது. அதே மாதிரி குடும்பத்துக்கும் சொல்றேன் கேட்டுக்கு சரியா? மொத தாரமும் இல்லைன்னு போயிருச்சு, ரெண்டாம் தாரமும் நிலைக்காம போயிருக்குதுயா சரியா? ரெண்டு அப்படித்தானே இருக்குது சரி? மொதல் வாழ்க்கையும் தடுமாறி போயிருச்சு, ரெண்டாவது வாழ்க்கையும் தடுமாறி போயிருச்சு. என் குடும்ப விளக்கேறிக்கணும் சாமி, என் தெய்வமும் என்கிட்ட பேசணும் சாமி, எனக்கு கட்டா ஊத்து கொடுன்னு வந்த பிள்ளையா சரியா? அதே மாதிரி தெய்வம் ஒரு நேரம் காட்டுது, ஒரு நேரம் காட்டுறது இல்ல. அந்த இறங்க வேண்டிய வேட்டை கருப்பனாரும் ஒதுங்கி போய் நிக்கிறியான் சரியா? அந்த கருப்பனாரும் ஒதுங்கி போய் நிக்குது. என் குடும்பத்துக்கு விடுவு காலம் கொடு சாமி, என்னை சிரமத்துல இருந்து காப்பாத்தி கொடுன்னு கேட்க வந்தேன் சரியா? எல்லாமே இன்னைக்கு ஒரு வருஷமா நீ எல்லாமே சேதாரம் ஆயிட்டையா சரியா? இன்னைக்கு உனக்கு தெய்வத்தை உன் கூட அனுப்பி கொடுத்து அதே மாதிரி உன் குடும்பத்தை நல்லபடியா வாழ வச்சு கொடுத்தா போதும்ல?
சரி சாமி, அந்த கத்திலேருந்து அவங்க வெளில வரணும் சாமி.
நான் சொல்றேன், சொன்ன சொல்லு மாறாம எண்ணி ஒரு 18 நாளுக்குள்ள உனக்கு விடிவு காலத்தை கொடுத்து அந்த பிரச்சனைல இருந்து உன்னை வெளியே கொண்டு வந்து விட்டாரேன்.